What's your hobby அப்படின்ற கேள்வியும் my hobby is அப்படின்ற பதிலும் இப்போ நம்ம காதுக்கு எட்டாத ஒரு விஷயமாவே போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். பொழுதுபோக்கு அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு சராசரி மனுஷனோட வாழ்க்கையில எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க உங்களுக்கான ஒரு பொழுதுபோக்கினை அன்றாட வாழ்க்கையில கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து வீதம் குறைவடையுமாம். அறிவாற்றலோட செயற்பாடு பத்து வீதத்துல இருந்து முப்பது வீதம் வரைக்கும் அதிகரிக்குமாம். உங்களோட நன்னடத்தை வீதம் வந்து பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு வீதம் அதிகரிக்குமாம். இவ்வளோ மாற்றங்களை ஏற்படுத்துற இந்த பொழுதுபோக்கிற்கு ஒரு அற்புதமான திட்டத்தை செஞ்சுட்டு வராங்க அவிசாவலை சாலாவில் அமைந்துள்ள ஸ்டூடியோ கஃபே, அதாவது Sey Lama அப்படின்ற இடம். இவங்க ஒன் டே ஒர்க் ஷாப், அதாவது ஒரு நாள் பொழுதுபோக்குக்கான பொழுத சிறப்பான முறையில கழிக்கக்கூடிய மாதிரி ஒரு செயற்திட்டத்தை செஞ்சுட்டு வராங்க. களிமண் செரமிக் ஆர்வலர்களுக்கு இது ஒரு அழகான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஆமா, இவங்களோட ஒர்க் ஷாப்ல கிளே, செரமிக் போன்றவைகள் மூலம் உங்களுக்கு விருப்பமான நிர்மாணங்களை அவங்களோட வழிகாட்டலோட செய்து கொள்ளலாம். நீங்க போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு ரிசர்வேஷன் போட்டுக்கொள்ளணும். காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் நிறைய ஆக்டிவிட்டிஸ் செய்து பார்க்கலாம். அதாவது slab works, ceramic painting, pottery wheel போன்ற விடயங்கள் எல்லாமே நீங்க செய்து பார்க்கலாம். இதுல இருக்க ஒரு அழகான விஷயம் என்னன்னு சொன்னா, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் எந்தவித அனுபவமும் இல்லைன்னா கூட நீங்க இந்த அனைத்து விஷயங்களையும் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காகவும் உங்களோட கிரியேட்டிவிட்டியை வந்து அதிகரிச்சுக்கிறதுக்காகவும் ஒரு பொழுதுபோக்கான முறையில செய்து பார்த்துட்டு வரலாம். காலை எட்டு மணியில இருந்து மாலை நான்கு முப்பது வரைக்கும் நீங்க உங்களோட நேரத்தை அங்க செலவிடலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட கைவினைப் பொருட்களை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் அவங்களே உங்களுக்கு தந்துருவாங்க. இதுல இருக்க மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இவங்களுக்கான குறிப்பிட்ட பேக்கேஜஸ் இருக்கு. உதாரணமா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணம் செலுத்தி ஒரு நாள் ஒர்க் ஷாப்ல இணைஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னா நீங்க செய்த கைவினைப் பொருட்கள்ல இருந்து சிறந்த மூன்றினை தெரிவு செஞ்சு இண்டஸ்ட்ரியல் அவன் மூலியமா அதை சுட்டு சிறந்த முறையில பார்சல் செய்து அந்த இடத்திற்கு வந்தோ அல்லது உங்களது வீடுகளுக்கோ வந்து அனுப்பி வைக்க முடியும். அதே மாதிரி ஐயாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரத்தி ஐநூறு போன்ற பேக்கேஜ்களுக்கு அதற்கு ஏற்ற வகையில ஒவ்வொரு பொருட்களை நீங்கள் தெரிவு செய்து நீங்க வீடுகளுக்கு கொண்டு செல்லலாம். குறிப்பிட்ட சில ட்ரெயினர்ஸ் மூலியமா ஒன் டே ஒர்க் ஷாப் மட்டும் நடத்திட்டு வர இவங்க எதிர்காலத்துல கிளே செரமிக் ஆர்வலர்களுக்காக சில கற்கை நெறிமுறைகளை உருவாக்கி வழங்க முற்படுவதாகவும் சொல்லிட்டு வராங்க. நீங்க அவிசாவள பக்கம் எதுவும் போனீங்கன்னா உங்களோட பொழுதுபோக்கின பயனுள்ள முறையில கழிக்க விரும்புனீங்கன்னு சொன்னா இது ஒரு சிறந்த இடம் அப்படின்னு சொல்லி நாங்க ரெக்கமெண்ட் பண்றோம்.